நிப்பாட்டு நிப்பாட்டு. இல்ல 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 பிள்ளை இப்பதான் எங்க பாவாடை நழுவி சாட்டு இருக்குது, மாட்டிட்டு இருக்குது. மாட்டு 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 நீ மாட்டு சாமி, மாட்டிட்டு பொறுமையா.
ஏ வாசிங்கப்பா.
ஆ சரி மாட்டிட்டியா? ஆ தட்டு போட்டு. அடே அப்பா. ஆ ஏ மல்லிகைப்பூ செண்டப்பா. ம் செண்டுப்பா.
Hello hello, இது ஏன் இப்படி பின்னாடி போய் உட்காந்துட்டா எப்படி பேசுறது, எப்படி ஆடுறது?
hello hello, என்ன தெரியும்? ஒன்றும் தெரியல. ஆ
முன்னாடி யாரும் உட்காந்து பாக்குற மாதிரியே இல்லையே.
அது வந்து பக்கத்தில் உக்காந்து பார்த்தா நான். ஆமாம்.
இந்த இடத்துல ஒரு ஒரு கும்பல் உட்காரலாம்.
ம் இல்லையா, அவ்வளோதான் இருப்பு. இதெல்லாம் உப்பு தண்ணி.
வடிவேலண்ணே நல்லா இருக்கியா?
தங்கச்சி நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
நீ அந்த கம்பெனில சேர்ந்துட்ட, நீ அந்த கம்பெனில சேர்ந்துட்ட, அவ்வளவுதான்.
ஆ ஆமா
நீ இந்த ரெண்டு கம்பெனியோட சேர்ந்தாவா உருப்பட போற.
இல்லடி தங்கா, நல்லா இருக்கிறேன் நான், ஒன்றும் கோளாறு இல்லை, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கில்ல? நீ நல்லா இருந்தாலே நானும் நல்லா இருப்பேன்.
அப்படி சொல்லுடிப்பா.
மாறிட்டே.
ம்
ஏன்
ஏ நிசந்தப்பா மாலையை கழட்டிட்டியா?
போயிட்டு வந்துட்டேன்.
எங்களுக்கெல்லாம் என்ன வாங்கிட்டு வந்தேன்?
உங்களுக்கா?
ஆ நீ மாலை போட்டிருக்கும் போது யாருமே உன்னை தொடாம வைக்க சொல்லாம எப்படியெல்லாம் வச்சுட்டு இருந்தேன்.
எப்படி பத்திரப்படுத்தி நீ சொல்லிட்டு அங்க இருந்து போயிட்டு வந்தா கொஞ்சம் இல்ல கண்ணுலயாச்சும் காமிச்சியா?
ஆ பாவம் பாவம் பையன் நாக்கு போடணும் முன்னாலே பஞ்சாமரத்தை பஞ்சாமரத்தை கொடுத்துருந்தாங்க நக்கி இருப்பாங்க.
என்னத்த எது?
ஆ சரி.
நீ அவ்வளவு தூக்கி சாப்பிட்ட. நல்லா இருக்கில்ல?
ம்
ஆல்ரவுண்டுக்காரண்ணே, தனுவாளண்ணே, தனுவாளண்ணே, நல்லா இருக்கியா? எங்க போன தன்னாளா? நானா? நான் வீட்டுலதான் இருக்கேன்.
வாட்சி வாட்சி.
நல்லா இருக்கியா? கேளு, நல்லா இருக்கியா?
ஆ
தாளக்காரண்ணே நல்லா இருக்கீங்கல்ல? நாலு பேர் நல்லா இருக்கீங்க. நீங்க எல்லாரும் அவங்க
நல்லா இருக்கும் தான் வந்திருக்கிறேன். அவங்களும் நல்லா இருக்கவும் தான் நாடகம் வச்சிருக்கிறாங்க. ஒன்றும் கோளாறு இல்லை, நல்லா இருக்காங்க.
வயசு குறவு வச்சிருக்கிறாங்க.
ஆ
பொம்பளை பிள்ளை வயசு குறவு வச்சிருக்கிறாங்க.
ஆமா. ம் நீ வயசுக்கு வந்தியா இல்லையா? அது ஒரு சந்தேகம். டெய்லி இப்ப முப்பத்தஞ்சு நாளா பாக்குறேன், கூடாதான் வந்துகிட்டு இருக்கிற. வயசுக்கு வந்தியா இல்லையா நீ? முத என்னத்துக்கு அது உங்க பொறுப்புப்பா, எனக்கு வேணாம்.
சரி, வடிவேலண்ணே வந்தமா போட்டா போட மாட்டிருக்கணும்.
ஆ ஆமா சாமி, ஆமா, அதுக்கு தான் கேடு.
கொல கொலன்னு பேசினா வாய்க்கு கேடு. வருஷம் ஒரு புள்ள பெத்தா
பண்ணு இப்ப.
ஆமா
இல்லனே அபியாஸ் வரைக்கும் இப்ப அஞ்சு ரூபா பண்ணாயிருச்சு.
சரி சொல்லணும் சொல்.
கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க.
சரி சொல்லணும் சொல்ல லட்சம் பச்சை விளக்குல வைக்கிற போயிட்டே இருப்போமா?
தண்ணி வருமே.
எது வேணா வந்துட்டு போகுது, என் வாயை கிளறாதடி. நம்ம போலாமா?
சரி.
சரி போயிட்டு வரேன்.
அதுக்குதான் உனக்கு நாலாயிரத்தி ஐநூறு ஓவா. நீ வந்த உடனே இப்படியே காட்டிட்டு போறது.
எவ்வளவு? ஐயோ, என்ன நாலு நாளைக்கு
எத்தனை நாள் இருக்கு?
ஆ இல்ல ஒரே நிலவுக்குப்பா அது.
ஐயோ
நீ நோடி.
ஆ
நான் நோடி
நோனி கிளம்பு நானி.
போயிருமா போயிருமா?
ஆ தட்டு போட்டு
ஏறு நன்னாங்க ஏறு நண்டா மாமா இறந்த பால தொங்குதான்.
ஏறி
ஏறி நல்லா ஒண்ணு மட்டுமா மாமா பையன் நல்லா பறிக்கட்டுமா.
ஏறி நல்லா ஒரு பட்டு மாமா. ஓட்டா இன்னைக்கு என்ன ஒண்ணு மறந்துட்டியா?
கட்டெல்லாம் தான் திறந்து வச்ச மாமா ஜமுக்கல பிரிச்சு
ஜன்னல தான் திறந்து வச்சேன் மாமா. ஓட்டு
கட்டெல்லாம் தான் திறந்து வச்ச மாமா ஜமுக்கல பிரிச்சு வச்சேன். நல்ல பாம்பு நாக பாம்பு சார பாம்பு நாலு பேர் புடிச்சுக்கிட்டு,
என்னது நாலு பாம்பு இருக்கு, உனக்கு எந்த பாம்பு வேணும்?
அதாங்க நாலு பேரும் புடிச்சுக்கிட்டு யோசனைங்க.
ஆ ஊமை சொல்றியா? என்ன சொல்ற?
அண்ணே, அது அந்த பிள்ளை சொன்னாலும் செய்யலாம். அது நம்ம செய்ய முடியாது. பிள்ளைதான் பாவம் மனசு வைக்கணும்.
ஆ ஆமா, நீ மனசு வச்சத்தா.
நம்மளாம் ஒண்ணும் பண்ண
ஏன் சாமி என்ன பண்ணப்பா?
எனக்கு மாரிமுத்தண்ணி வாசிப்பு பிடிக்கல.
பிடிக்கலையா?
இப்ப ஈ சொன்னா இப்பயே கட்டிட்டு கிளம்பிடுவேன்.
கிளம்பிருவியா? கிளம்பு போ.
நீ எப்படி வாசிக்க சொல்றியா
நீ நோடி போ,
ஆனா நான் மட்டும் போயிடாடு, நீ வந்தாத்த ஒண்ணு.
நீ நோடி போ.
தம்பி? நீ வாசிக்க சரியில்லை. டொல்லுக்கிட்ட பாட்டு வாசி வாசி, அதை வாசி புள்ள ஆடு ஆடு சாமி, ஆடு ஆடு. ஆ அப்படி இது நல்லா இருக்குதா?
இது என்னப்பா டோலுக்கு டப்பா டோலுக்கு டப்பா?
நீதாம்மா டான்ஸ்.
நீ தான் பட்டாங்க.
நீ தாண்டாப்பா மிருதங்க. அடே அப்பா சொல்லுட்டேன். ஜன்னலா
நான் திறந்து வச்சேன் மாமா.
ஆ அப்படி பாத்தியா இல்லையா பையங்க எப்படி எப்படி ஆர்வத்தில் இருக்காங்க பாத்துக்க. டொலுக்கு டப்பா டொலுக்கு டப்பா டப்பாண்ட கப்பா. பிள்ளை நின்னுக்குச்சு.
என்னங்கச்சா நாங்க இடம்
ஆ
ஆனா
தெரியாம அடிச்சிருக்கோம்.
பிள்ளை என்னமே நீ அடி நின்னு.
ஆனா நல்ல கம்பெனி மூணு பேரும்.
ஆ ஆ
என்ன நீ இவங்களோட சேராத, நீ சேராத.
பாப்பா அடேப்பா கோகிலா சொல்லிச்சு எடுத்து விட்டேன் இன்னைக்கு ஆட்டம்.
சொல்லுங்க.
நீ தான் டான்ஸ்.
நீ தான் டான்ஸ். இது எப்படி இருக்குது?
என்னங்க
யாராவே வாட்சு வாட்சுன்னு அந்த அளவு கழட்டி எரிமா இப்போ.
எத ஏ வாச்சி
நம் ஓ வாட்சுதான் நான் கூட வாங்கி தரேன், அழுது தொலைகிறேன். ஆ என்ன பண்றது?
வடிவேலண்ணே.
ஆ
ஐயோ அப்பா, உங்க ரகலை அப்புறம் பாத்துக்கலாம்.
சரி ஆ போடு சாமி.
வேற மாதிரி போடுவோமா? போடலாமா?
ஆ
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி. யோ யோ வாட்சி தொலையோ.
இல்லம்மா, நீ வேற மாதிரி போற, நாங்க எப்படி போனோம்னு டிஸ்கஸ் பண்ணோம்.
எப்படி போடுவீங்க?
ஆ
நீங்க வேற மாதிரி, அதான் நான் அண்ணன் கேட்டேன்.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் நீ பாடு. ஆ
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி.
கன்னி நேரத்திலே காதல் கொண்டே நாடி.
வேற வாச்சாலே என்ன அப்படிங்கிற.
உங்களோட பெரிய இதா இருக்குது.
என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீ. என்னமோ பத்தாயிரமா நூத்தி எட்டை பிடிச்சி ஆஸ்பத்திரி போகணும். ஆஸ்பத்திரி நூத்தி எட்டா அவ்வளவு வேகமா போகும்.
ஆ தம்பி பொறுமையா போங்கப்பா, பிள்ளை கோவிக்குது இல்ல.
நீ பொறுமையா போட்டா அவர் பஸ் டவுன் பஸ்
ஆ
பொறுமையா போக சொல்ல அவர் டவுன் பஸ் ஆட்ட போட்டோம்.
தெளிவா சொல்லு, நடுத்தரமா போனோம், நடுத்தரமா போனாதான்
ஆ
பாயிண்ட் பாயிண்ட் எப்படி போகும்?
பாயிண்ட் இப்ப எப்படி போனோம் அப்படித்தான் போனோம்.
நூத்தி எட்டுத்தே அவ்வளவு ஸ்பீடா போகும். பாயிண்ட் பாயிண்ட் அளவுக்கு தான் போகும்.
அது மாதிரி போனோம்.
ஏன்னா உள்ள இருக்கிறவங்கள சொகுசா கூட்டிட்டு போகும்.
சொகுசா சொகுசா கூட்டிட்டு போகும்.
ம்
சொகுசா பல்ல பல்லக்கும் மாலையில இடுப்பு அழகானது. வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணான.
என்ன சொல்லி நான் பாட
நினைச்சு அசை போடுது.
வரதேடி ஒரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வர போல நான் கிடைச்சேன் என்ன விஜய் யாரும் இல்ல. ஊரெல்லாம் பக்குப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க
என்னப்பா அந்த புள்ளைய ஒரு நிம்மதியா பாட விடுங்கப்பா.
தெளிவா அள்ளி வச்சு மூடிட்டேன்.
நாங்க தானே வாய அந்த புள்ள வாயவா மூடிட்டு இருக்கான்.
ஆமா.
நீ டான்ஸ் இடத்தவே அள்ளி வச்சு மூடிட்டேன். நீ தாண்டாப்பா மிருதங்கம்.
நீ தாண்டா
ஊரெல்லாம் பக்குப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தாழ்பால போட்டிருக்கலாம். சிரிக்கும் பிஞ்சாதியே ஒரு ரூபாய்க்கு சில்லறை கொடுத்து இந்த ஜில்லா. நீ என்ன இடையில உங்க மூடி வாசிக்கிற?
எப்படி வச்சாலும் சரி, வடிவேல் நீ தானே சொல்லலாம்.
நக்கு நக்குன்னு வாசினாலும் வேணாங்கிற, பண்ணாலும் வேணாங்கிற, எப்படிதான் உனக்கு டப்பா போட்டாலும் வேணாங்கிற.
எப்ப எனக்கு அது வேணாமா, எனக்கு ரெண்டுமே வேணாம். இங்க பாருங்க, ஊர்ல உங்களை நம்பிதான் நாடகத்துக்கு வந்திருக்கிறேன்.
சரி
இவங்கெல்லாம் என்னை அசிங்க அசிங்கமா பேசுறாங்க, நீங்க தான் பொறுப்பு.
நாங்களே எங்களை கெடுக்காத
யார் நானா?
கெடுக்காத எங்களை.
யாருக்கோ போன் வருது குறுக்குறாங்க. சரி இங்க இருங்க, எனக்கு எதுவுமே வேணாம், அதுவும் வேணாம். நான் கொஞ்சம் இழுத்து போடவா?
போடு சாமி,
ம், யாரை இழுத்தா ஒத்துக்குவ?
ஆட்டத்தை போடு.
தனவாளனே. சரி, இருந்தா இருந்தாலும் இவ்வளவு தொழில் பக்தி இருக்க கூடாது. அள்ளி வச்சு மூடிட்டு சல்லுன்னு. எல்லாரும் ஓவியமே மச்சான் எனக்கு வாச்ச சித்திரமே,
ஆடாட, அதுக்கு தலையில அடிக்கிறியா? நாங்க நாங்க இல்லைன்னா இந்தாம்மா, நாங்க இல்லைன்னா நீ மோடிக்கு தான் போகணும்.
சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் என்னோடி போயா.
பாத்துக்கோ. நீ மோடிக்கு போக மொதல். ஏய் கோயிலா வாசாமி நீ.
சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பாத்திச்சேனையா. எல்லாரசி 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 ஓவியமே மச்சான் எனக்கு சித்திரமே சித்திரத்தை நம்பி எல்லோ நானும்
ஓட்டு
வண்டி நல்ல அலங்காரமா மாமா வலது மாடு சிங்காரமா. வண்டி நல்ல வண்டி நல்ல வண்டி நல்ல அலங்காரமா மாமா வலது மாடு சிங்காரமா. சிங்காரத்தை நம்பி எல்லோ நானும் வெப்போரப்பா அண்ணனையா.
சிங்கராத்த நம்பி எல்லோ மாமா ஓட்டு ஏ கேடி ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆஹா ஏ ஏ இந்த இந்த ஏ ஏ ஏ
அதுக்குள்ள அஞ்சு வண்டி மாமா அதுல ஒண்ணு கூட்டு வண்டி.
அதுக்குள்ள அஞ்சு வண்டி மாமா. ம் ம் ஏ கோகிலா கோகிலா, ஏன் தூக்குற?
கோகிலா கோகிலா எனக்கு வேற மாதிரி கேக்குது.
ஏன் ஏன் தூக்குற?
இப்ப நீங்க என்னன்னு கூப்பிட்டீங்க?
கோகிலான்னு கூப்பிட்டேன்.
ஃபர்ஸ்ட்
எக்கோ வச்சிருந்தாலும் அவனுக்கு கேக்குது அப்படி.
எப்படி கேட்டுச்சு?
அதான் ஓரளவு கடிச்சா. இல்ல இல்ல சாமி, நான் வந்து தங்கச்சியை தப்பா பேசுவேனா? ஏ ஏன்டா நீங்க வேற கிளிப்பிட்டுக்கிட்டே இல்லை.
எங்களே பிச்சிட்டியே, எங்களே பிச்சிட்டியா? ஐயோ,
தங்கச்சி ஒன்னே தான் தப்பா சொல்லியிருக்கேன், என்னைக்குமே தப்பா பேச மாட்டேன். நீ பாவாடையை தூக்காம ஆடு சாமி.
அடடா, அதுவா வரைஞ்சு வெட்டிட்டு அல்லானூரா?
ஆ ஓ அப்படி ஆடுவான். சரி சரி சரி.
நான் கூட கேட்டதில்லை.
இன்னைக்கு
அதுக்குள்ள அஞ்சு வண்டி மாமா அதுல ஒண்ணு கூட்டு வண்டி கூட்டு வண்டி உள்ள இருந்து நானும் நீட்டினேனே கை மருந்த.
ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி மாமா. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ போட்டு.
யா
இந்த நெருப்பு தான் நல்லா இருக்கு.
இப்பதாம்மா
உலகார பாவிகளே, உங்களோட தாயா டெலிவரி கட்டுறது. நீ தாயாப்பா பெட்டிக்காரரு, அருமையான பெட்டிக்காரரு. உன்னை மாதிரி தேடினாலும் கிடைக்காது. எங்க நான் உங்கள்ட்ட வர்றேன், ஆடி வர்றேன்.
ஆ? சரி, ஆடிதான் வருவியா?
வரட்டுமா? நான் இதையும் கட்டுவிட்டு
பிள்ளை வருது ஆசைப்பட்டு பாரு.
சரி வா சாமி வா.
வந்துடட்டுமா?
ஆ வா, வாடி தங்க வா.
கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பு வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான்.
அடாடே
கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பு வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான். முத்தி மலை காத்துது, முத்தத்தல வேர்க்குது, மத்த புள்ள மாமன மல்ல கட்ட பாக்குது, பக்க வந்து உரசி பார்க்கவா, ஓ பந்தி வச்சு பசிய தீக்கவா. கிச்சிலி சம்பா குத்தி எடுத்து
ஓட்டு. ஏ ஏ ஏ ஓட்டு. நல்லா போட்டு வாரி முத்து முத்துரா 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 முத்துரா. கடைசியில கடைசியில புள்ள குண்டிய காட்டி.
என்னன்னு சொல்ல வர்ற?
நல்லா இருக்குது பாப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஜெயச்சந்திரனே ஜெயச்சந்திரனே ஆயிரத்துக்கு கெட்டு போயிட்டாரு.
ஆ ஆ
நீ ஆயிரத்தி ஐநூறு தொட்டுட்ட. அவர் நினைச்சு நூறு இருநூறுன்னு படிப்படியா போனாரு. நீ ஸ்ட்ரைட்டா ஆயிரத்துக்கு போயிட்ட.
சரி, என்ன சொல்ற?
ரொம்ப உண்மை.
ஆ ம்
என்னமோ உன்னை அந்த ஆத்தா மாரியாத்தா முச்சக்கட்ட பெருமாளே மிஞ்சிட்ட பத்தியா?
முச்சக்கட்ட பெருமாளா?
அவர் தான் உன்னை காப்பாத்தணும்.
சரி சரி சரி.
இந்த கம்பெனில இருந்து அவர் தான் உன்னை காப்பாத்தணும்.
ஆ
மாறி தன்னே என் நல்ல மனுஷரே ஆடி வரவா? நீ தாயாப்பா மிருதங்க, அருமையான மிருதங்க.
ஆடா,
வரவா? ஐயோ எம்பெருமானே ஈஸ்வரனே பரந்தாமா பர
நல்ல பையன்.
அதுலயே அடிக்காம எனக்கு வலிக்குது.
சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், மாமா சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன். ஏ சாப்பிட வாரிகளா இல்ல சமைச்சு வாரிகளா, மாமா சாப்பிட வாரிகளா இல்ல சமைச்சு வாரிகளா. ஏ சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், மாமா சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரிகளா இல்ல சமைச்சு வாரிகளா.
வாய பாரு, இங்க வாய் வாய புள்ள புள்ள பேசணும்னு வாய ஆன்னு சொல்ற. சரி சரி.
எதுக்கெல்லாம் மச்சி கழியுது திருப்பி சொல்ல ஒரு வாய் எப்படி இருக்குது?
ஆ வாய் ஆச்சப்பதமே ஆணு. இந்த மேடைக்கு மட்டும் வாய் மூடுங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
அப்புறம் கண்ணக்காட்சிக்கா
என்னது
உனக்கு இந்த வாய் நீலையில கேக்
இப்பதான் புள்ள இடத்துக்கு வருது.
கண்டுபிடிச்ச பத்தியா?
ஆ எட்ட மாட்டேங்குது பாப்பா. இந்தா இவ்வளவு தூரம் இருக்குது, எப்படி எடுத்த?
அப்படி சொல்லு. எட்டிரு எட்டிரு அதெல்லாம் வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு இல்லை.
ஒரே சொல்றதா பெட்டில உட்காந்துருப்பாரு.
ஆமா ஆமா,
உன்னோட மன வேதனைகள் எனக்கு புரியுதுனே.
அப்படி சொல்லி தங்கம்.
உன்னோட மன வேதனை மன கஷ்டம் எனக்கு புரியுது.
ஆ உனக்கு உனக்கு தான் தெரியும், இந்த பேத்து பயலுக்கெல்லாம் தெரியாது. அது தெரியாது.
மைக்ல இருக்க சொல்லு, உன் மைக்ல இருக்க சொல்லு.
ஆ யானா விடு, ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறேன்.
தனவாளந்தே நான் ஆடி வரவா? வந்துடட்டுமா? திருவாரூர் தேரே பக்கம் வாடி, திருவிழா உனக்கு வைக்க வாடி, மல்ல புறத்து மன்னவானா
ஆ ஆ கொஞ்சம் லூஸாக இருக்க மாட்டேங்குது. சரி ரைட்டு. ஆ ஹலோ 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 ஓட்டா. ஆமா, அப்புறம் நீ ஆடுற ஆட்டம் இங்க வாயில பூந்துட மாட்டேன்.
வாயில.
மைக்கு வாயில இடிச்சிரு.
சரி சரி சரி. தனவாளண்ணே, தனவாளண்ணே வருது கிறங்க. நேரத்தை பாரு அண்ணே. தாளக்காரண்ணே, நான் ஆடி வந்துடவா? இந்த கம்பெனியோட சேராதனே, நீ கெட்டு போயிடுவ. மாத்தோப்பில் இருக்கிற மணிக்குயிலே மாமன பிடிக்கலையா? மனசுக்குள் நினைச்சு நான் உருகுறனே, வயசுக்கு தெரியலையா? அது என்ன சைடுல சைடுல அவர் என்ன ஒண்ணு உன்ட்ட என்னமோ பண்ணாரு, என்னன்னு?
சிக்னல் வாசிக்க சொல்லி.
மாத்தோப்பில் இருக்கிற மணிக்குயிலே மாமன பிடிக்கலையா? என் மனசுக்குள் நினைச்சு நான் உருகுறனே, வயசுக்கு தெரியலையா?
ஹலோ ஹலோ
நானே அழைக்கணும், மடியில படுக்கணும், மாமா என்ன நினைக்கிறியா? மாறாம இருக்கணும், மயிலத்தான் நினைக்கணும், மாமா என்ன வெறுக்கிறியா? மாந்தோ.
கொழுப்பு தப்பா.
லா, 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 லா.